இது தெரியாமல் டிஷ்வாஷிங் மிஷின் வாங்காதீங்க. ஏன்னா நாங்கள் இந்த மிஷின் வாங்கி 4 இயர்ஸ் ஆச்சு. இப்படி ஒரு செட்டிங்ஸ் இருக்கிறது எங்களுக்கே இப்போ தான் தெரியும். மிஷினில் போட்டு பாத்திரம் கழுவி எடுத்தால் ஒரு சிலருக்கு ஒரு சில நேரங்களில் பாத்திரங்கள் மேலே அப்படியே சாம்பல் பூத்த மாதிரி இருக்கிறத நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம தண்ணியில் இருக்கக்கூடிய ஹார்ட்னஸ் தான். நம்ம ஹார்ட்னஸ் லெவலுக்கு தகுந்த மாதிரி மிஷினை செட்டிங்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நமக்கு வராது. ஏற்கனவே டிஷ்வாஷிங் டிடர்ஜென்ட்டுக்கான வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எப்படி இதை செட்டிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிட்டு கூடவே ரின்சைடு எப்படி வீட்டிலே தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் இப்போது அப்டேட் பண்ணுறேன். கூடவே உங்களுக்கு 10 ரூபாய்க்கு விற்கிற அயோடின் இல்லாத கல் உப்பு வாங்கி போட்டிங்கன்னா போதுமானது. இந்த மாதிரி ஒரு செட்டிங் பண்ணும்போது என்ன உப்பு தான் வந்து கொஞ்சம் கூட செலவாகும். பட் ஓகே, நம்ம 10 ரூபா உப்பே போதுமானதுங்கிறதுனால அது ஒரு பெரிய செலவே இல்லை. உங்களோட டிஷ்வாஷிங் குவாலிட்டி எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது ஃபேபர் மிஷினுக்கான செட்டிங்ஸ். நீங்கள் வேறு பிராண்ட் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது இருக்கும், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பவர் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி லாஸ்ட் செட்டிங்ஸ்க்கு வந்துடணும். இந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறமா ப்ளே அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, ஸ்டார்ட் பட்டன், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் அழுத்தி பிடிச்சா அதில் பாருங்கள் ஸ்க்ரீனில் உங்களுக்கு H6ன்னு டிஸ்பிளே ஆகுது. ஹார்ட்னஸ் லெவல் 6ன்னு அர்த்தம். நம்ம 1 2 3 4 5 6 வரைக்கும் நம்ம ஹார்ட்னஸ் லெவலை செட் பண்ணிக்கலாம். ரொம்ப TDS கூட உள்ள இடமா இருந்தால் H6 தேவை. அப்போ தான் வந்து உங்களுக்கு வாஷிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். எங்களுக்கு இது தெரியாமல் இவ்வளோ நாளாக H2லேயே வச்சுருந்தோம். நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு நினைக்கும் போது இப்போ H6க்கு வந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வீட்லேயே ரின்சைடு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரின்சைட் செய்யறதுக்கு ஜஸ்ட் மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். ஸோ அந்த 3 பொருளுமே நான் இங்கே அளவாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துகிட்டு முதல்ல நம்ம வந்து 900 ml of vinegar வந்து ஆட் பண்ணிக்கணும். சாதாரண சிந்தட்டிக் வினிகர் தான், நம்ம கடையில் வினிகர் அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடைக்கும் இல்லையா, அந்த வினிகர் தான். இது கூட வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ரேட் கம்மியாக தான் நமக்கு ஆகும். இது எல்லாம் சேர்த்துனாக்கா நமக்கு வந்து வழக்கமாக வாங்குகிற ரெண்டு சைடில் பாதி விலை கூட வராது, கிட்டத்தட்ட 1/4 பங்கு தான் வரும். ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம், ஸ்டாக் வச்சுக்கலாம் கொஞ்சம். இது கூட வந்து மூணாவதாக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நான் அயானிக் சர்ஃபேக்டன்ட் ஆட் பண்ண போகிறோம். LAE lauryl alcohol ethoxylate அப்படிங்கிறத வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு 100 மில்லி அளவுக்கு ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டும் சுலபமாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். இது வந்து கெமிக்கல் கடையில் தான் கிடைக்கும். ஒருவேளை உங்கள் ஊரில் கிடைக்கலன்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் போட்டு ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூட நீங்கள் வந்து டிஷ்வாஷிங் டிடர்ஜென்ட்டோடைய ஃபார்முலாவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரெண்டுக்கும் தேவையான மெட்டீரியலை நீங்கள் ஒன்றா கூட வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால் இதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன்.
இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கூட வச்சுக்கலாம், அப்படியே தான் இருக்கும், கெட்டு போகாது. ஸோ இதை வந்து உங்களுடைய டிஷ்வாஷிங் மிஷினில் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுடைய க்ளீனிங் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டிஷ்வாஷிங் மிஷின் வாங்குற ஐடியா இருக்கவங்க இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். யாருக்கிட்டலாம் டிஷ்வாஷர் இருக்கோ அவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.